இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் சட்டுன்னு சுலபமாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கோதுமை மாவு வச்சு குழி பணியாரம் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் இது எல்லாம் சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பெல்லாம் நல்லா ஆயில்லையே வறுத்துக்கலாம். ரெட் சில்லி நான் ஒரு 3 ரெட் சில்லி கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா 2 வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கேரட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு கேரட் சேர்த்துருக்கேன். ஒரு 100 கிராம் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஒரு 100 கிராம் பீட்ரூட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். துருவி நம்ம சேர்த்ததுனால சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காஞ்ச மிளகா நம்ம சேர்த்துருக்கோம்ல. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கட் பண்ணி தூவிட வேண்டியது தான். குழி பணியாரம் செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு, 1/2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவுக்கு 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிக்கணும். கரெக்டாக இருக்கும். 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் எந்த கப்பில் நம்ம கோதுமை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் தண்ணியை ஊற்றிக்கணும். சோடா மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை முதல்ல கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா காய்கறிகள், பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இது எல்லாமே அந்த மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ குழி பணியாரம் அந்த தட்டில் ஆயில் முதல்ல விட்டுட்டு அதுக்கப்புறமா எள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் டேஸ்ட்டுக்காக. எள் ரொம்ப நல்லதும் கூட, நிறைய போட வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ இந்த குழியில் நம்ம ஆயில் ஊற்றிட்டோம்ல, அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கோதுமை மாவு, அரிசி மாவு, இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஊற்றி வைக்கணும். ஊற்றி வச்சுட்டு ஒரு 8 மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்த்துட்டு இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விடலாம். சீக்கிரமாக இது வந்து வெந்துடும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் வெந்துருச்சு. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே குக் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் அப்போ தான் நல்லா வெந்து வந்துடும். ரெண்டு பக்கம் வெந்துருச்சு.